பட்டத்து ராணி இதோ நாமெல்லாம் ஆவலுடன் எதிர்பார்க்கும் பட்டத்து ராணி அன்பேவுன் பாதம் சுப்ரபாதம்

அடி சேறுபானே ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என் வீடு தேடி வந்து என் பையன்கிட்ட சிரிச்சி சிரிச்சி பேசிட்டு இருப்பேன் கணக்குல சந்தேகம் கணக்குல சந்தேகம்னா வாதியாரே போய் கேடு இவன வாதியாரா இல்ல என் பையன் நீ கணக்கு பண்ண வந்திருக்கே உங்க குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் இப்டி பத்தி தெரியாதா மம்மா பத்தி தெரியாதா உங்க பாட்டிய பத்தி தெரியாதா உன்ன ஊர்மையை பத்தி உட்காருங்க தச்சி போடி டேய் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நான் பாத்துறேன்டா அப்பா என்னம்மா நம்ம வீட்டுக்காரர் வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ண போனேன்னா அவர் பையன் என்னன்னா லவ் பண்ணுறேன்னு சொல்லி பொம்பளையும் அம்மாவையும் அவரை கண்டுபாடி திட்டுறாருப்பா யார் அந்த ஜெலகண்டேஸ்வரர் ராஸ்கோலா டாய் காமிக்கிற லவ் கட்டி அந்த புறம்போக்கு நாய் சொல்லு விட்டுட்டு என் பொண்ணு பின்னாடி அதுக்காக

themes... நான் அறிவாலி கேளுங்க. வேந்ன pluralissions நான் அறிவாலை Liberalitable ச refers fulfilling அந்த வா இந்த வரைக்கும் என்றுன்று்கு Κ好啦 ழ்குப் demise 문제 விட்டும் வடா விட்

பரவாயில்ல உக்காருக்கோ உக்கா இருக்கா நீங்க உக்கா நீங்க நல்லா கெட்டியாவே புடிச்சுக்குங்க நான் தப்பாவே நினைக்க மாட்டேன் புடிச்சுங்க இந்த மாதிரி அடிக்கடி நிறைய பேக் போட வேண்டி இருக்கும் என்னாச்சுங்க கொஞ்சம் பொருங்க கொஞ்சம் பொருங்க என்னன்னு பாக்குறேன்

வாங்க எவரம் கடந்து விட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் போயிட்டு வரன் பாய் பாய் பார்த்து கௌத்தப்பட்ட கொஞ்சம் தூரத்தை ஆபீஸ் வரைக்கும் போயிருக்க கூடாத என்னங்க நல்லா உட்காருங்க நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லவே இல்லையே என்ன அப்படி கேக்குறீங்க நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்திருக்கோம் என் ஃப்ரெண்டுகள்லாம் ஒரு பக்கம் பார்த்தா இருக்குன்னு சொல்லுவாங்க இன்னும் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி இருக்கு ஹைட் மாத்திரம் கம்மியாக போயிட்டுங்க இல்லைன்னா சத்யராஜ் லெவலுங்க என்ன இப்படி பாக்குறீங்க கலர் கொஞ்சம் கம்மியாக போயிட்டுண்ணா அது மட்டும் தான் எம்ஜிஆர் லெவலுங்கோ இப்படிதாங்க இப்படியே தாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பொருளும் என்ன பார்த்து சிரி சிரின்னு சிரிப்பாங்க ஏங்க

இப்போ என்ன பத்தி புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறுத்துப்பா எக்ஸ்கூஸ் மி ஹலோ சார் ஆபிஸ் வந்துச்சு அவர் நிப்பாடி ரொம்ப நேரம் ஆச்சு அப்படிங்களா லெஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சரி வரங்க சரி எங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க என்னங்க இல்ல சாயந்தரம் வந்து பிக்கப் பண்ணிக்கலாமான்னு இல்ல பரவால நானே வந்துறேன் थैंक यू சார் சார் என்னயா மீட் சார் மீட் கரெக்ட்டியா எங்க ரெண்டு வெத்தி பத்தி என்ன நினைக்கிறே அந்த அம்மா பார்த்தா ரொம்ப படிச்சங்களாடா இருக்குங்க அழகில தங்க சிலையாட்டம் இருக்குங்க ஆக மொத்தம் சினிமா ஸ்டார் ஆட்ட இருக்குங்க யோ ஜோடியா வந்தது நானு என்ன பத்தி என்ன நினைக்கிறேன் நீங்க பாரு எந்த பஸ் எங்க போறது தெரியாமல பொண்ணுக்கு போன பின்னாலேயே ஏய் இருக்கடா நானும் வர்றேன்

அது வேணாங்க இது லேடி சீட்டுங்க பரவால நமக்குள்ள என்னங்க கம்பல் பண்றீங்க வந்த வேலையில முடிஞ்சதா முடிஞ்சதுங்க யோ என்ன அது லேடி சீட்ல உட்கார்ந்திருக்க எந்திரியா ஐயோ பரவாயில்லைங்க அவர் எங்க வீட்டுக்காரர் தான் எங்க இத்தனை பேருக்கு முன்னால என்ன வீட்டுக்காரன்னு சொல்லிட்டீங்களே இதுல என்னங்க தப்பு உண்மையை தான் சொன்னேன் தப்பு உண்மையை